Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நேற்று இரவு உன்னுடைய உயிரான துணை ஒருவர் துடிதுடித்து கொண்டு இருந்தார் தங்கமே. காரணம் என்னவென்று நீ என்னிடம் கேட்கின்றாய். காரணத்தை தெரிந்து கொள். இல்லையென்றால் உன்னுடைய துணையின் முடிவு மிக மோசமாக இருந்துவிடும். ஏனென்றால் உன்னுடைய துணை இப்பொழுது பழைய நிலையிலே இல்லை தங்கமே. அவருடைய மனம் ஏதோ ஒரு யோசனையால் குழம்பிக்கொண்டே இருக்கின்றது. இருந்தும் என்ன செய்வது என்று தெரியாமல் திக்கற்ற காடுகளில் நிற்பது போல் உன்னுடைய துணை நின்று கொண்டு இருந்தார். அதனால் ஒரு வழியாக வீட்டிற்கு வந்து அவருடைய மனமும் இப்பொழுது ரணமாகி விடுகின்றது தங்கமே. உன்னை பிரிந்து வந்ததற்கான தண்டனையைத்தான் இப்பொழுது அவர் அனுபவித்து கொண்டு இருக்கின்றார். அதனால்தான் நேற்று இரவு உன்னையே நினைத்து துடிதுடித்து கொண்டு இருந்தார். எப்பொழுது என் துணையுடன் நான் சேர்வேன்? நான் செய்த தவறையெல்லாம் எங்கு போய் சுமப்பேன்? எந்த கங்கை கரையில் என்னுடைய பாவத்தை கொட்டி தீர்ப்பேன் என்று அவருடைய மனதிற்குள் சொல்லி துடித்தும் கொண்டு இருந்தார். அப்பொழுது எல்லாவற்றையும் உன்னுடைய நினைப்பில் மட்டும்தான் இருக்கின்றார் தங்கமே. அதனால் தான் உன்னிடம் சொல்ல நான் வந்துவிட்டேன். என்னிடம் குழந்தையாக சரணடையும் பக்தனை தாய்போல் அரவணைத்து காப்பதே என்னுடைய கடமை. அவனது எல்லா பொறுப்புகளையும் உன் முருகனப்பா நான் சுமப்பேன் தங்கமே. நீ வேண்டியது அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நான் நிறைவேற்றுவேன். இப்பொழுது உன்னுடைய துணை மிகுந்த கோபத்திலும் மிகுந்த வருத்தத்திலும் மிகுந்த உடல் மெலிந்தும் காணப்படுகிறார் தங்கமே. அவரை எப்படியாவது அரவணைத்து உன்னுடைய போக்கிலே நீ வைத்துக்கொள். அப்பொழுது எதுவானாலும் நாம் பார்த்து கொள்ளலாம். வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வரும்பொழுது அதை எப்படி சமாளிப்பது என்று நீ முதலில் கற்றுக்கொள் தங்கமே. இங்கு யாருடைய துணையும் நமக்கு தேவையில்லை. நமக்கு உயிரான நம்முடைய துணை இருந்தால் மட்டுமே போதும்.
நீ நீ உன்னுடைய வாழ்க்கையில் சுபிக்ஷமாக வாழ்வாய்.
வாழ்க்கையை நாம் வென்று விடலாம். இனி உன்னுடைய வாழ்க்கையும் அப்படித்தான் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகின்றது தங்கமே.
திடீர் திருப்பம் ஒன்று.
திருப்பத்தை வரவேற்க தயாராக இரு. நாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.